Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம், sambar sadam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு கேரட்டு, கொடமிளகா, அவரைக்காய், காலிஃப்ளவர், பீன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்க வேணா முட்டைக்கோசு, உருளைக்கிழங்கு, நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்க வேணா இன்னும் காய்கறி, பட்டாணி இந்த மாதிரி எல்லாம் சேர்த்திக்கலாம். நான் இதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுத்தம் துவரம்பருப்பு ஊற வச்சிருக்கேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சு நான் இன்னைக்கு குக்கர்ல தான் செய்ய போறேன். குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு 10 பல்லு போல பூண்டு சேர்த்திக்கோங்க. பூண்டு லைட்டா வதங்கட்டுங்க. பாருங்க, இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு பூண்டு. ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப பெரிய வெங்காயம், நீங்க சின்ன வெங்காயம் இருந்தா ஒரு 10 வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஆனா பெரிய வெங்காயம்ன்றதுனால பெருசா ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்தா போதும். ரொம்ப செவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருக்கு. இப்ப நான் ஏற்கனவே கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன் உருளைக்கிழங்கு. ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டிருக்கேன், போதும். இதுக்கு நான் இன்னைக்கு 6 விதமான காய்கறி எடுத்து வச்சிருக்கேன். நீங்க முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் இது கிடைச்சா கூட நீங்க சேர்த்திக்கலாம். ஒரு 5 அவரைக்காய், ஒரு அரை குடமிளகாய், காலிஃபிளவர்ல கொஞ்சமா எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா சுடு தண்ணியில போட்டு எடுத்திருக்கேங்க. அது பீன்ஸ் ஒரு 5-6 பீன்ஸ், பெரிய சைஸ்ல ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் போல வதக்கி விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருக்கு. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளி வந்து நான் 2 தக்காளி எடுத்து பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி அதையும் சேர்த்திக்கோங்க. ரொம்ப பொடி பொடியா கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தக்காளி சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்திருக்கேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விடுங்க உப்பு சேர்த்து. இது ஒரு நிமிஷம் போல வதங்கிட்டோங்க. தக்காளி போட்டிருக்கோம் இல்லைங்களா, இது ஒரு நிமிஷம் போல வதங்கிட்டோம். பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருக்கு. இது போதுமான அளவு இருக்கு. இப்ப நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேன்.
காரத்துக்கு தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், சாம்பார் பொடி 3 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போ இது சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது ஒரு 30 செகண்ட் போல வதங்கினா போதுங்க. பாருங்க, மசாலா சேர்த்து ஒரு 30 செகண்ட் போல இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு நான் அரிசியும் பருப்பும் ஒரு அரை மணி நேரமா ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்போ தண்ணி வடிச்சிட்டு நம்ம சேர்த்திக்கலாம். பாருங்க, அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தண்ணி அளந்து ஊற்றிடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சிருக்கேன். அந்த தண்ணியை அளந்துக்கோங்க. இது சரியா 1 டம்ளர் இருக்கு. நான் 1 டம்ளர் அரிசி 1 டம்ளர் துவரம்பருப்பு எடுத்ததுனால ஒரு டம்ளருக்கு 3 பங்கு தண்ணி, அதாவது மொத்தம் 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 2 3 4 5 6 டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு பார்த்துக்கலாம். நான் ஏற்கனவே 1 டீஸ்பூன் தான் சேர்த்திருக்கேன் தூள் உப்பு. நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு கூட சேர்த்திக்கலாம். நான் இன்னொரு 1/2 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்திக்கிறேன். பாருங்க, நான் தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு போதும்னா விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு 6 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 6 விசில் வந்த பிறகு பார்க்கலாங்க. வாங்க, ஒரு 6 விசில் போயிடுச்சு. இப்போ வெயிட் ரிலீஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ மூடி திறந்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்தீங்கன்னாவே ஓரளவுக்கு குழஞ்சி வந்துடும். இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ இது ஒரு பக்கமாக இறக்கி வச்சிடலாங்க. நம்ம ஒரு தாளிப்பு கரண்டி வச்சிருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சூடாகட்டுங்க. பாருங்க, இந்த மாதிரி நெய் சூடானோடனே நான் ஒரு 5-6 முந்திரி பருப்பு எடுத்து இந்த மாதிரி ஒன்று பாதியாக உடச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கோங்க. முந்திரி பொரிஞ்சு வரட்டுங்க ஓரளவுக்கு. பாருங்க, இந்த மாதிரி சவக்க வதங்கினோடனே எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இதை தனியாக அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. கூடவே காஞ்ச மிளகா 3 சேர்த்திக்கிறேங்க. இப்போ நல்லா இது கலந்து விடுங்க. பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நல்லா இது பொரிஞ்சு வந்துச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நான் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பை நம்ம இதில் சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கொத்தமல்லியும் கூட சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த முந்திரி பருப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. அருமையான நம்ம நல்லா ஹெல்த்தியான எல்லா வெஜிடபிளும் சேர்த்த ஒரு சாம்பார் சாதம் ரெடிங்க. சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு அப்பளம் மட்டும் பொரிச்சு தொட்டுக்கிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.